முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் Tamil Nadu அரசுக்கும் Nissan நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம். Tamil Nadu அரசுக்கும் Nissan மற்றும் Renault நிறுவனத்திற்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தற்போது கையெழுத்தாகிறது.
I would now like to request Mister S K
இது தொடர்பான நிகழ்வின் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் பாண்டியராஜ். பாண்டியராஜ், தற்போது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக Tamil Nadu அரசுக்கான புதிய திட்டங்கள் என்ன, இந்த இரு நிறுவனங்களும் மேற்கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் என்ன, பதிவு செய்யலாம்.
Now, Alliance Board, Mister Ashwani Gupta.
பாலவேல், தெற்கு ஆசியாவில் தொழில் தொடங்க உகந்த மாநிலமாக Tamil Nadu டை மாற்றுவதற்கான பல்வேறு முயற்சிகளை Tamil Nadu அரசானது மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக Tamil Nadu அரசிற்கும் Renault Nissan நிறுவனத்திற்குமான மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது தற்பொழுது சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் உலகத்தில் இயங்கி வரக்கூடிய Renault Nissan நிறுவனத்தினுடைய விரிவாக்கத்திற்கு விரிவாக்கத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது இன்று கையெழுத்தாகிறது. இந்த மூவாயிரத்தி முன்னூறு கோடி ஒப்பந்தத்தின் மூலமாக சுமார் இரண்டாயிரம் பேருக்கு புதிய வேலைவாய்ப்பு உருவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக விரிவாக்கத்திற்கான பணிகளும் உடனடியாக தொடங்கப்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனது மின்சார வாகனத்தை Renault Nissan நிறுவனமானது அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தற்போது தகவல் இருக்கிறது. இதற்கான இந்த தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடைபெறக்கூடிய இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் Tamil Nadu அரசினுடைய உயர் அதிகாரிகளும் Renault Nissan நிறுவனத்தினுடைய அதிகாரிகளும் தற்பொழுது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பரிமாறிக்கொண்டிருக்கின்றனர்.
I would now like to invite Nissan's Director, Representative Executive Officer and member of the Alliance Board, Mister Ashwani.
பாலவேல்.
நன்றி பாண்டியராஜ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.
I would now like to invite Nissan's Director, Chief Operating Officer, Representative Executive Officer and member of the Alliance Board, Mister Ashwani Gupta, to deliver the main address.
Honorable Chief Minister, esteemed guests.